அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கந்த புராணம், சிவபுராணம் அப்படி நிறைய புராணங்கள்லாம் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு கருட புராணம் சொல்லிட்டு ஒரு நூலும் இருக்குது. நீங்கள் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கீங்க, சொர்க்கமும் நரகமும் பூமியில தான் இருக்குன்னு. மனுஷன் இறந்தாலும் அவன் பண்ண பாவம் புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் மறுபிறப்பு இருக்குது. அதுக்கேற்ற அவன் பாவம் பண்ண அவன் நல்வினை தீவினைக்கு ஏற்ற மாதிரி தாய் தகப்பனும் அமைவாங்க, அதுக்கேற்ற அவன் வாழ்க்கையும் அவன் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த கருட புராணமானது மகா விஷ்ணு வந்து கருடாழ்வாருக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அது எல்லாமே அது நிறைய தெரி ப படித்தவங்க கேட்டவங்க அது சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து ஒரு உயிர் ஆன்மா உடம்பை விட்டு பிரிஞ்ச பிறகு எத்தனை காதூரம் பயணம் பண்ணுது, அது பண்ண பாவம், அது பண்ண புண்ணியம், அதுக்குன்ன தண்டனைகள்லாம் நிறைய சொல்லியிருக்கும். இப்போ நம்ம திரைப்படங்களை பார்த்துருக்கோம், இந்த கொப்பரையில் போ போடுறது அப்படின்னு நிறைய இருக்கும். இதையெல்லாம் உண்மைங்களா ஐயா? இந்த புராணத்தை நாம் எப்படி எடுத்துக்கிறது?
எந்த புராணமாக இருந்தாலும் சரி, அதை படிக்கிறது ஒரு அனுபவத்துக்கு தான். இதெல்லாம் இருக்குது, இந்த பாவங்கள்லாம் இருக்குது, இந்த புண்ணியங்கள்லாம் இருக்குது, இப்படி போனோம்னா பாவத்தில் மாட்ட மாட்டோம், புண்ணியத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அத்தனை புராணங்களும் எழுதியிருக்குது. ஆனால் அத்தனை புராணங்கள் படிக்கிறதால உன் வாழ்க்கை புராணப்படி வாழ்ந்துட முடியாது, உன் வாழ்க்கைப்படி தான் வாழ்வு. ஏன்னா அதை விட்டு நீ தாண்ட முடியாது. ஏன்னா ஒரு வட்டத்துக்குள்ளே மாட்டிக்கினீங்க, அந்த வட்டத்திலேருந்து மீண்டு வெளியே வர முடியவே முடியாது மனித வர்க்கத்தால் இப்போ. ஆனால் இதையெல்லாம் எதுக்கு படிக்கணும், எதுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா, நம்ம ஒழுக்கமான வாழ்க்கையும் தைரியமான வாழ்வையும் துணிச்சலான போக்கையும் கடைப்பிடிக்கிறதுக்காக இதெல்லாம் படிக்கணும். ஆனால் இது படிக்கிறதால கிராண கருட புராணம் மாதிரி நீ வாழ்ந்துட முடியாது. கருட புராணத்தில் வர மகாவிஷ்ணு மாதிரி உனக்கு யாரும் வரமாட்டார். உங்கள் வீட்டுக்காரர் தான் வரணும், எதுக்கு இருந்தாலும் நீ தான் உங்கள் வீட்டுக்காருக்கு போகணும். அதனால் அந்த கருட புராணங்களோ இல்லை சிவபுராணமோ எந்த புராணம் படித்தாலும், இப்போ சிவபுராணம் எழுதும்போது மாணிக்க வாசகர் சொல்கிறாரு, சிவபெருமான் எழுதுறாரு. சிவபெருமான் எழுதுனதோட இல்லை, கையெழுத்து போட்டு வச்சுட்டு அந்த படியில் வச்சுட்டு போயிடுறாரு. இது சராசரி மனிதனுக்கு நடக்குமா? நபிகள் நாயகம் குரான் எழுதும்போது இறைவன் சொல்லி நபிகள் நாயகம் குரான் எழுதுறாரு. இயேசுநாதர் வந்து தேவ தூதனாக வந்தப்போ இறைவன் சொல்லி தான் பைபிள் எழுதுனது. இப்படி ஒவ்வொரு மகான்களுக்கும் இறைவன் சொல்லி எழுதப்பட்டது தான் வேத நூல்கள். ஆனால் அந்த வேத நூல்கள் அன்றைக்கி எழுதப்பட்டபடி இன்றைக்கி வாழ்க்கை வாழ முடியாது. ஒன்றுமே வேணா ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். திருக்குறளில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள், முப்பத்தி மூணு பாடல்கள் இருக்குது. இதை மேடை மேடைக்கு அரசியல்வாதிங்க பேசுகிறாங்க, ஆன்மீகவாதிங்க பேசுகிறாங்க. ஆனால் அரசியல்வாதியும் ஆன்மீகவாதியும் திருக்குறளில் வா சொல்லிக்கிற மாதிரி வாழ முடியுமா?
யாராலும் முடியாது.
ஒத்தனாலையும் வாழ முடியாது. படிக்கிறதுக்கும் சொல்கிறதுக்கும் தான் உதவுமே தவிர உண்மையான வாழ்க்கைக்கு உதவாது. அப்போ இதெல்லாம் எதுக்காகனா இப்படிலாம் இருந்திருக்கிறாங்க, இதை பின்னாடி வர ஜென்ரேஷனை தெரிஞ்சுக்கணும், இப்படிலாம் வாழணும், வாழ்ந்தால் விபத்து இல்லை, வாழலைன்னா விபத்து வரும் அப்படின்னு உணர்றதுக்கு தான் இதெல்லாமே தவிர, ஆனால் அந்த வேதங்கள் எழுதின நூல்படி மனிதனால் இன்றைக்கி இருக்கிற மனிதனால் வாழ முடியாது. ஏன்னா அன்றைக்கி இருந்த மனிதன் கடவுளே கதின்னு வாழ்ந்தான், இன்றைக்கி இருக்கிற மனிதன் காசே கதின்னு வாழறான். அப்படிப்பட்ட இதில் வந்து அதெல்லாம் படிக்கணும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எதையுமே நீ படிக்கும்போது தான் ஒரு விஷயம் உனக்கு தோணும். அதை படிக்கலைன்னா அந்த விஷயமே தோணாது. அதனால் இது படிக்கிறதுக்காக தேவைப்படுமே தவிர பழக்கத்துக்காக தேவைப்படாதுமா. சொல்லு.
அப்போ அந்த தண்டனைகள்லாம் வந்து மனுஷனுக்கு பக்குவப்படுத்துறதுக்காக மட்டும்தான்.
எல்லாமே மனித பக்குவப்படுறதுக்கு தான். இப்போ நம்ம பேசுங்கிறதே மனிதன் பக்குவப்படுறதுக்கு தான். ஆனால் மனிதன் பக்குவப்பட்டுடுவானா? இந்த வேதத்தால் பக்குவப்பட்டிருந்தானா உலகம் இப்படி கெட்டிருக்காது. எவ்வளோ வேதங்கள் படித்தாங்க இல்லையா? இப்போ ராமாயணம் இருக்குது. ராமாயணத்தினுடைய தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவனுக்கு ஒருத்தி, ஒழுக்கமான வாழ்வு, இதுதான் ராமாயணத்தினுடைய அடிப்படையே இல்லையா? ஆனால் இன்றைக்கி ஆம்பளை நாலு பொண்டாட்டியை வச்சுங்கிறான், புரு பொண்டா பொம்பளை நாலு புருஷனை வச்சுங்கிறான். எங்கே ஒழுக்கங்குது? அதனால் வேதத்தில் எழுதினபடி வாழ முடியாது. வாழ்க்கை வேற, வேதம் வேற. வேதம் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குது, ஆனால் மனிதன் ஒழுக்கமாக வாழ முடியல. அவனுக்கு பல ஆசைகளை தூண்டுது. காரணம், உலகத்தை பார்த்து வாழறான், தன்னை பார்த்து வாழலை. அதனால் இந்த மாதிரி விபரீதங்கள் நடக்குது. மகாபாரதத்தினுடைய தத்துவம் என்ன? மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, இந்த மூணு தான் மகாபாரதத்தினுடைய தத்துவமே. இதுக்காக என்ன பண்ணுறான், கூட பிறந்த அண்ணன் தம்பி எல்லாரையும் கொண்டு கொண்டுக்கிறானுங்க. அது அந்த மகாபாரதத்தினுடைய அரசியல் எட்டாவது அவதாரமாக பிறந்த கண்ணன் வந்து அந்த அரசியல் நாடகத்தை நடத்துகிறாருங்க. இது எதுக்காக அந்த அரசியல் நாடகம் நடத்தப்பட்டது? உலகம் பின்னாடி இப்படி தான் ஆகப்போகுது அப்படின்றதுக்காக அதை முன்கூட்டியே சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா புராணங்கள்லேயும் நீ இப்படி போனீன்னா இப்படி தான் விபரீதங்கள் வரும் அப்படின்றதுக்காக தான் எல்லாமே எழுதி வச்சுக்கிறான். ஆனால் எழுதி வச்சபடி மனிதன் படிக்கிறான், வாழ முடியலையே, வாழறதும் இல்லையே.
இல்லையா? இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக நடக்கிறது மகாபாரத அரசியல் தான். ஒரு நாட்டை ஒரு நாடு பிடிக்கிறது, ஒருத்தனை ஒருத்தன் கொல்றது, எல்லாம் மகாபாரத அரசியலில் தான் இருக்குது, அரசியலில் இருக்குது. உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி மகாபாரதம் தான் நடந்துக்கின்னு இருக்குது. இதை யாராலையும் மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அதனால் மனிதன் வந்து வேதங்களில் எல்லா விஷயத்தையும் குறிப்பிட்டுக்கிறாங்க. இப்போ பஞ்சாங்கத்தில் மழை வரப்போகுதுன்னு சொல்லி எழுதி வச்சுக்குது. அதை பிழிஞ்சா தண்ணி வருமா? வருமா? எழுத்து தான் இருக்கும், கிழிஞ்சி தான் போகும் பேப்பர். இது மாதிரி வேதத்தில் எழுதி இருக்கிறதெல்லாம் வாழ்க்கைக்கு உதவாது. இன்னைய வாழ்வு வேறு, அன்னைக்கு இருந்த மனித வாழ்வு வேறு. அன்றைக்கி இருந்த மனிதன் எல்லாருக்கும் கொடுத்து வாழணுன்றான். இன்றைக்கி இருக்கிற மனிதன் எல்லாருக்கும் எடுத்து வாழணும்னு நினைக்கிறான். இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதியெல்லாம் என்ன பண்ணிங்கிறான்? அறுபத்தேழுக்கு முன்னே இருந்த அரசியல்வாதியெல்லாம் உலகத்துக்காகவே ஊருக்காகவே மக்களுக்காகவே வாழ்ந்தான். அவன் தனக்குன்னு எதையுமே சேர்த்துக்கல. அவெல்லாம் மகான் மாதிரி வாழ்ந்தானுங்க. கல்யாணம் காசி குழந்தை குட்டி எதுவும் இல்லாத வாழ்ந்தானுங்க. அவன் மக்களுக்காகவே வாழ்ந்தானுங்க. கடவுள் மாதிரி பண்ணானுங்க ஒவ்வொரு செயலையும். ஆனால் எல்லாத்தையும் படிக்கிறான், எல்லா வேத நூலையும் படிக்கிறான், திருக்குறளை ஓயாமல் படிக்கிறான். ஆனால் மேடையோட போகுது, அது வீட்டுக்கு போக மாட்டேங்குது, மக்கள்கிட்ட வரமாட்டேங்குது. அதனால் வேத நூல்களை படிக்கிறது உன் அறிவை வளர்த்துக்கிறதுக்கு தான். ஆனால் வாழ்க்கைக்கு உதவாது. அது வாழ்க்கை நீ வாழற வாழ்க்கை தான் வாழ முடியும்.
இந்த ரெண்டு ஆழ்வார்கள் இருந்தாங்க. நம்மாழ்வார் என்பவர் வந்து இறைவனே பார்த்தவர்.
ஆமாம்.
ஆனால் மதுரகவி ஆழ்வார், பன்னெண்டு ஆழ்வாரில் மதுரகவி ஆழ்வார் வந்து இறைவனை பற்றி கும்பிடவே கிடையாது, இறைவனை வழிபடவும் கிடையாது.
ம் ம்
அப்படியாப்பட்ட ஆழ்வார் வந்து ஒரு குருவை தான் வணங்குறாரு, குருவுக்கு பணிவிடை செய்வார், பாதம் பணிவார், எல்லாமே அவர் குருவு தான். மற்ற இறைவனை ஒரு நாளும் பூஜிக்க மாட்டார், பாட இறைவனை பற்றி பேசவும் மாட்டார்.
ம்
ஏன்னு கேட்டால் இறைவனை பார்த்தவன இறைவனை பார்த்தனால மட்டும்தான் இறைவன் யாருன்னு காட்ட முடியுமே தவிர மற்ற யாராலும் காட்ட முடியாது. அப்படியாப்பட்ட ஆழ்வார் வந்து பன்னெண்டு வருஷம் மௌனத்தில் இருக்கிறார். அப்போ வந்து மௌனம் தெரிஞ்சு பன்னெண்டாவது வருஷம் வராரு. அப்போ மதுரகவி ஆழ்வார் நம்ம ஆழ்வாரை ஒரு கேள்வி கேட்குறாரு. செத்தது வயிற்றில் சின்னது பிறக்கும், எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வி கேட்குறாரு. இவர் பதில் சொல்றாரு, அது அத்தை தின்று அங்கேயே கிடக்குன்னு சொல்றாரு. இதனுடைய பொருள் என்ன?
அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்னா தன்னோட தான் யாருன்ற உணர்வு அறிஞ்சு அந்த உயிரோட்டத்தில் அந்த ஒடுக்கத்தில் இந்த மனமானது நின்னால் அது அங்கேயே கிடக்கும்.
ஆமாம்,
தான் யாருன்றது யாரு சொல்ல முடியும்? தான் யாருன்றது ஆன்மான்ற அந்த சுய சொரூபத்தை ஒருத்தர் உணர்ந்தாங்கன்னா அந்த ஆன்மா, அந்த மாதிரி சொன்னாங்க இல்லையா, இப்போ சொன்னாங்க பாருங்க, அந்த லயத்திலேயே இந்த மனமும் இந்த ஆன்மாவும் ஒடுங்கி நிற்கும். அப்போ இதுக்கு வெளியேந்து வரக்கூடிய எந்த விதமான உணர்ச்சியும் அதுக்கு கிடையாது. அப்போ அது அத்தை தின்று அங்கேயே கிடக்கும். அவனுக்கு சொ இரவு பகல் கிடையாது, சாப்பாடு தண்ணி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா அது ஒடுங்கி நிற்கிற இடம். ஒரு கல் இருக்குது, எந்த காலத்துலேயும் ஒரு தேரை போயிருக்கோம், உள்ள தேரை போய் அங்கே உக்காந்துருக்கோம்.
ஆமாம்
அதுக்கு சுவாசம் பண்ணுறதுக்கு இடம் கிடையாது, கல்லெல்லாம் மூடிட்டு இருக்கோம். என்றைக்கோ ஒரு நாள் யாரோ அந்த கல்லை உடைச்சா அந்த கல்லுக்குள்ளேருந்து அந்த தேரை வரும்.
ஆமாம்.
இது சாத்தியமா? ஆனால் தேரைக்கு அது சாத்தியம். அப்போ மூச்சு போனால் மட்டும்தான், மூச்சு வர்றதும் போகிறதுமா இருந்தால் மட்டும்தான் எல்லா உயிரும் வாழும்போது இந்த தேரைக்கு மட்டும் கல்லுக்குள்ளே ஒரு கல்லறை எழுப்பி அழிச்சா மாதிரி கல்லுக்குள்ளே இருக்கிற தேரை எப்படி உயிராக வாழும்? அத்தை தின்னு அங்கேயே வாழும். எத்தை தின்னு எங்கே வாழும்?
அத்தை.
தன்னுடைய சுவாசத்தையே தான் சாப்பிட்டு தனக்குள்ளே ஒடுங்கி அதை வாழறதுனால அது வாசியில போய் உக்காந்துக்குது. அதால் மட்டும்தான் அத்தை தின்னு அங்கேயே வாழ முடியும். அப்போ இந்த மூச்சு இந்த மூச்சு சாகக்கூடிய மூச்சு.
ஆமாம்.
இந்த மூச்சை சாகா காலாகி அங்கே போய் நின்றுட்டோன்னா அது வாசியாக மாறும். அந்த வாசிக்கு விரயம்ன்றது இல்லை. அப்போ தனக்குள்ளே தான் ஒடுங்கி நிற்கும். அதுதான் சாமி அதுக்கு கேள்விக்கான பதில்.
அப்புறம் உயிரோடு இருப்பவர்களால் போக முடியாது. உயிரோடு இருக்காங்க இல்லையா, அவங்களால இறைவன் இருக்கிற இடத்துக்கு போக முடியாது.
ம்
செத்தவங்களாலையும் அதை காட்ட முடியாது.
ம்
நர்க நரகம் சொர்க்கத்தை காட்டக்கூடியவங்க யாரால மட்டும் காட்ட முடியும்?
இருக்கும்.
யாரால காட்ட முடியும்? ஏன்னா உயிரோடு இருக்கனால அதை பற்றி பேச முடியாது, அங்கே போகவும் முடியாது. செத்து போனவனாலே காட்டவும் முடியாது. யாரால காட்ட முடியும்?
இதுதான் சாமி எல்லாருக்கும் ஒரு ஆசை. இங்கே இருக்கிறவங்களாம் அங்கே போயிடணும்னு ஆசை. ஐயோ இந்த பாழா போன உலகத்துல என்னால் சமாளிக்கவே முடியல, பேசாமல் செத்தே போயிடலாம். சரி செத்து போனால் எங்கேப்பா போவேன் தெரில. அவங்களுக்குன்னா வேற ஏதோ வாடகை வீடு எடுத்து வச்சுக்கிற மாதிரியும் இந்த வீட்லேருந்து வேற வீட்டுக்கு போகிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. எதை பண்ணாலும் சொர்க்கமும் நரகமும் இந்த மண்ணு தான், இந்த உலகம்தான்.
கண்டிப்பா
நீ சூசைடே பண்ணி செத்தாலும் உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்க போகிறதே கிடையாது.
கண்டிப்பா
திரும்பவும் இதே மண்ணில் பிறந்து அங்கே விட்ட நரகத்தை இங்கே திரும்பவும் அனுபவிப்பாங்க. தப்பிச்சு போக இங்கே ஒரு இன்னொரு இடம்ன்றது கிடையாது. சொர்க்கமோ நரகமோ எதுவும் கிடையாது, எல்லாம் ஒரே பூமி தான். நீ புண்ணியம் செஞ்சு அனுபவிக்கணும்னா இது சொர்க்கம், நீ தப்பு தவறுகள் செஞ்சு அதை அனுபவிச்சா இதுக்கு பேர் நரகம்.
கண்டிப்பா
அப்போ இதை இதை சொல்லி இதை உணர்த்தி உண்மையை புரிய வைக்கிறதுக்கு ஒருத்தர் வரணும்னா அவருக்கு பேர் தான் குரு. அப்போ முதல்ல கேட்டீங்க இல்லையா, குருவை பிடிச்சவங்களெல்லாம் கரை சேர்ந்துட்டாங்க, இறைவனை பிடிச்சவங்களாம் சோதனையில் மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்
பத்ரகிரியாரு பட்டினத்தாரே இறைவனை பிடிச்சாரு, தெரு தெருவாலே விட்டான்.
ஆமாம்
ஆனால் பட்டினத்தார பத்ரகிரியார் பிடிச்சாரு, உடனே மோட்சம் கொடுத்துட்டாரு.
கண்டிப்பா
சீடனுக்கெல்லாம் மோட்சம் கிடைச்சது. அப்போ குருவை பிடிச்ச எல்லாருக்கும் உடனடியாக முக்தி கொடுத்துட்றான். இறைவனே கதின்னு போனவங்கள சோதிக்கிறான் இறைவன்.
கண்டிப்பா
தன்னை நம்பி வந்தவங்களை சோதிப்பானா இறைவன்? ஆனால் சோதிக்கிறான். ஏன்னா இது ஒரு தங்கம், இந்த தங்கத்தை உலகத்துக்கெல்லாம் காட்டணும்னு ஞானிகளுக்கு சோதனை கொடுக்குறான். ஆனால் அவனையும் ஒருத்தன் நம்பி இருந்தானா முதல்ல அவனை தூக்கிக்கோ அப்படின்னு இறைவனே கருணை வச்சு யாரெல்லாம் குருவை கொண்டாடுறாங்களோ, யாரெல்லாம் குரு சொன்னபடி நிற்கிறாங்களோ, முதல் கருணை பார்வை யாருக்கு விழும்னா அந்த சீடனுக்கு தான் முதல்ல விழும், குருவுக்கு கூட விழாது.
இது உலகத்துல எல்லா மகானோட வாழ்க்கையிலும் இதுதான் நடந்திருக்குது. எந்த குருவும் முதல்ல போனது கிடையாது. ஆனா எல்லா சீடன் முதல்ல போய்க்கிறான். எந்த சீடன் குருவே தெய்வம்னு யாரெல்லாம் சொன்னாங்களோ அந்த சீடனுக்கெல்லாம் சொர்க்கம் நிச்சயம். குரு நாங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டாரு, இப்ப நானும் அவரும் ஒரே தராசுல இருக்கிறோம்னு இவன் நினைச்சிட்டானா இவனுக்கு ஏழு ஏழு நரகம் காத்திருக்குது.
கண்டிப்பாக
ஒரு குரு தான் கற்ற தான் கற்ற அந்த கல்வியை அந்த ஞானத்தை தன்னை நம்பி வரக்கூடிய சீடன் கொடுத்துட்டாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாருப்பா. இப்ப சீடனும் குருவும் ஒன்னா ஒன்றா ஆயிட முடியுமா?
இல்லை, முடியாது.
முடியவே முடியாது.
சரி,
நீ படிக்கிற ஸ்கூல்ல அவர் ஹெட்மாஸ்டர், நீ படிச்சுன்னு இருப்ப.
கண்டிப்பாக. ஆமாம்,
அப்போ ஒரு குருவானவர் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டாலும் அவரோட ஞானத்துக்கு ஈக்குவலா எந்த சீடனும் ஆகவே முடியாது. இந்த ரகசியத்தை புரிஞ்சால் சீடனுக்கு தடுமாற்றம் வராது. ஆனால் அவர் எல்லாரையும் கொடுத்துட்டாருங்க, இனிமே நான் அவர்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு இவன் நினைச்சிட்டால் இவனுக்கு ஏழு ஏழு நரகம் இருக்குது. என் குரு சொன்ன வார்த்தையில நின்றுட்டேன், அவர் சொல்லே எனக்கு வேதம், அவர் சொன்ன வழி நான் நிற்கிறேன்னு எந்த சீடெல்லாம் நின்னானோ அவனுக்கெல்லாம் சொர்க்கம் நிச்சயம், அவனுக்கெல்லாம் முக்தி நிச்சயம்.
கண்டிப்பாக.
மற்ற எல்லாரும் நரகத்துக்கு போவாங்க சார்.
அப்புறம் இந்த குரு பூர்ணிமான்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
இந்த குரு பூர்ணிமா இன்னைக்கு இன்னைக்கு நாள் குரு பூர்ணிமா, அதனுடைய புதுமையான வித்தியாசம்னா என்ன, மகிமை என்ன, அதை பற்றி சொன்னால் கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நிறைய டே வச்சுக்கிறாங்க சாமி. காதலர் தினம் வச்சுக்கிறாங்க, நண்பர்கள் தினம் வச்சுக்கிறாங்க, அம்மா தினம் அப்பா தினம் அப்படின்னு ஊர்பட்டதை வச்ச மாதிரி அன்னைக்கு முன்னோர்கள் வச்சாங்க.
ஆ சரி சரி சரி.
இது எதையுமே சொல்லலை, காதலை சொல்லலை, அப்பா அம்மா சொல்லலை, அண்ணன் தம்பி சொல்லலை, எந்த விதமான நாட்கள் ஒரே நாள் வச்சாங்க.
ஆமாம்,
ஏன்னா ஒரு குருவானவன் இந்த உலகத்துக்கு விடிவெள்ளி.
கண்டிப்பாக
ஒரு குருவானவர் இந்த உலகத்தில் இருக்கிற மனம் மாயையில் இருக்கிற அந்த இருளையும் ஓட வைக்கிற ஒரு வெளிச்சம், ஒரு சூரியன், ஒரு கதிரவன். அப்படிப்பட்ட ஒரு குருவை இந்த உலகம் கொண்டாடணும்னு ஒரு நாள் வச்சுக்கிறாங்க. அப்போ இருக்கிறவங்க வேற யாரையும் கொண்டா, இறைவனை கூட கொண்டாடப்பா, இறைவனுக்கு ஒரு நாள் கிடையாதுப்பா. ஆனால் குருவுன்னு ஒரு நாள் வச்சாங்கன்னா அது குரு பூர்ணிமா. அப்படி இந்த ஆடி மாசத்துல வர பௌர்ணமியில குருவை கொண்டாடி ஆகணும். ஏன்னா அவங்க தனக்காக வந்தவங்க இல்லை, இந்த உலகத்துக்கு மக்களுக்காக வந்தவங்க. அப்படி சுயநலம் இல்லாமல் இந்த வந்த கூட்டத்தில் இருக்கிறவங்கள நாம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடி தான் தலைமையில வச்சு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நாம் அப்படி நடந்தோம்னு சொன்னால் இந்த அவங்களோட கருணை பார்வை, அவங்களோட ஆசீர்வாதம் விதிவசத்தால் என்னால் மேல்நிலைக்கு போக முடியலனா கூட இந்த நாளில் அவரை நினச்சி உருகும்போது அவரோட கருணை பார்வை நம்ம மேலே விழுந்து விதியையும் வெல்லக்கூடிய, விதியையும் தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைக்கும். அப்படி கொண்டாடணும்னு தான் இப்போ குரு பூர்ணிமாவை நாம் கொண்டாடுறோம்.
கண்டிப்பாக
சரிங்களா? நாம மட்டும் இல்லை, உலகத்தில் ஃபுல்லாக கொண்டாடுறாங்க. அதில் நாம் சிறப்பாகவே கொண்டாடுறோம்.
கண்டிப்பாக.
ஐயாவோட பல்லக்கில் அலங்காரம் பண்ணிக்கின்னு அதே மாதிரி உற்சவர். ஆனால் இன்னைக்கு உற்சவர் வெளியே போக மாட்டார். அவருடைய ஆசிரமத்தை அவரே சுற்றி பார்ப்பார். அவரை நம்மளோட தோள் மேலே கொண் தோள் மேலே வச்சு இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்க போகுது. நம்ம குருநாதரை தலை மேலே வச்சு கொண்டாடக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு இந்த குரு பூர்ணிமா. சரிங்களா?
ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சு. கேள்வி முடிஞ்சிச்சு.
கேள்வி முடிஞ்சிச்சா?
அப்போ அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
சொல்லுங்க.
குரு பூர்ணிமா அப்படின்னு கேட்டினா குரு பூர்ணம் அடைந்த நாள். ஏன்னு கேட்டினா என்னுடைய குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி வந்து கேட்டால் எல்லாத்தையுமே முதல் முதல்ல உணர்ந்து செய்து காட்டியவர் தான் என்னுடைய குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி. எப்படின்னு கேட்டினா பாடத்திலையும் சரி, பயணத்திலையும் சரி, எல்லா விஷயத்திலும் சரி அவர் முன்னாடி நிற்பார். இன்றைக்கி உலகத்தில் உள்ள ஆசிரமத்தெல்லாம் பார்த்தோம்னா நான் வந்து பத்து பேருக்கு சமாதி நிலை ஆக்கிட்டேன், ஐம்பது பேருக்கு சமாதி நிலை ஆக்கிட்டு சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நான் நிறைய குருமாரை கேட்டுக்கிறேன், ஏன் சாமி சீடர்லாம் சமாதி ஆகிட்டாங்க, நீ ஏன் சமாதி ஆகணும்னு கேட்பேன். குருவிட்டே கேள்வி கேட்டேன், எவ்வளோ குருமார்கள் கேள்வி கேட்டுக்கிறேன் அந்த கேள்வி. ஏன்டா குருமார்கள் எல்லாம் இன்றைக்கி நான் பத்து பேர் சமாதி ஆக்கிட்டேன், இருபது பேர் சமாதி நிலை ஆகிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஏன் ஆகணும்னு கேட்டாங்களா, அப்போ நீங்கள் பாடம் இல்லைன்னு கேட்டால் முழிப்பாங்க. ஆனால் என்னுடைய குரு அப்படி கிடையாது. சமாதி நிலையில கூட அஞ்சு லட்சம் பேருக்கு பாடம் கொடுத்துட்டு முதல் முதல்ல சமாதி ஆகினது என்னுடைய குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி மட்டும்தான். உலகத்தில் வந்து அவர் முதல்ல செய்து காட்டிட்டு தான் அடுத்தவங்களுக்கு செய்ய வைப்பார். மற்ற குருமாரெல்லாம் எப்படியோ தெரியாது, இது வரைக்கும் நான் பார்த்ததும் கிடையாது, கேட்டதும் கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் அனுபவத்தில் முதல் முதல்ல நான் இது வரைக்கும் ஒரு பன்னெண்டு பதிமூணு குருமாரை பார்த்துக்கிறேன். ஆனால் எல்லாமே வந்து சொல்லு ஒன்றா இருக்கும், செயல் ஒன்றா இருக்கும். ஆனால் என்னுடைய குரு அப்படி கிடையாது. செய்த செய்கிறத தான் சொல்லுவார், சொல்கிறத மட்டும்தான் செய்வார். அப்படியேப்பட்டவர் தான் என்னுடைய குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிக்கு இன்னைக்கு குரு பூர்ணிமா விழா அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக கொண்டாடுவோம். ஆத்ம வணக்கம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.